கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீர்க்க தரிசனம் பற்றிய நமது எண்ணங்களை குறித்த ஒரு தெளிவை பெறத்தக்கதாக இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். பவுல் அப்போஸ்தலர் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்தில் இதை குறித்து விவரித்துள்ளார். ஆகவே உண்மையான தீர்க்க தரிசனம் என்பது என்ன, நாம் இன்று எதை தீர்க்க தரிசனம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் விரிவாக சிந்திப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு ஒன்று, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் நாடுங்கள், விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். ஆகவே பவுல் அப்போஸ்தலர் இந்த இடத்துல தீர்க்க தரிசன வரத்தை விரும்புகள் என்று வலியுறுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஒம்பது பத்தாவது வசனம், இதற்கு முதலாம் அதிகாரம் பவுல் அப்போஸ்தலரையே எழுதின அதிகாரம். அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். அது தேவனுடைய அன்பு நம்மை நிறைக்கும் போது இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுல இருக்கிறதான குறைவுகள் ஒளிந்து போம். இதுதான் அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே பவுல் பதினான்காம் அதிகாரத்தில் தீர்க்க தரிசன காரியத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார். இப்படி இருக்க சகோதரரே, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கும் தடை பண்ணாதிருங்கள். ஐந்தாவது வசனத்தில் சொல்லுகிறார், நீங்கள் எல்லோரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன், ஆகிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி அர்த்தத்தை சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மை உள்ளவன். ஆதலால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டும் என்று அதிகமாக விரும்புகிறேன். அப்ப இந்த இடத்துல இன்று சபைகளில் இருக்கிறதான ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட், போட்டி, பொறாமை, இவைகளுக்கு ஒரு ஊன்றுகோலாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் மேன்மை உள்ளவன் என்று பவுல் இங்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் இன்று ஒவ்வொரு காரியத்திலையும் அவருக்கு குணமாக்கும் வரம் இருந்தால் எனக்கு பன்மடங்கு குணமாக்கும் வரம் வேண்டும், அவருக்கு பிசாசிலிருந்து விடுதலை அளிக்கிற காரியம் இருந்தால் எனக்கு அதைவிட பன்மடங்கு ஆசீர்வாதம் வேண்டும், நானும் மக்களை பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும், இப்படியாக போட்டி போட்டு ஊழியம் செய்கிற இந்த காலங்களில் இந்த வசனம் அதற்கு உதவியாக இருக்கிறது. பாருங்க, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் மேன்மை உள்ளவர்கள் அப்படின்னு பவுல் இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறார். இருபத்தி நாலாவது வசனம், எல்லோரும் தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் அவ்விசுவாசி ஒருவன் அல்லது கல்லாத ஒருவன் உள்ளே பிரவேசித்தால் அவன் எல்லோராலும் உணர்த்துவிக்கப்பட்டும் எல்லாராலும் நிதானிக்கப்பட்டும் இருப்பான். அவன் இங்க சபைகளில் ஏன் தீர்க்க தரிசனம் சொல்லணும் அப்படின்றத குறித்து இந்த வசனத்தில் வலியுறுத்துகிறார். அது என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு மனிதன் உள்ளே வந்தால் இவர்களுடைய தேவன் எவ்வாறு இன்னொரு மனிதனுடைய அந்தரங்க வாழ்க்கையையோ அல்லது அவனுக்குள் இருக்கிற வியாதியையோ அல்லது அவனின் எதிர்காலத்தையோ எவ்வளவு அழகாக சொல்லுகிறார் என்று உணர்த்துவிக்கப்படுவான் என்பது பவுல் அப்போஸ்தலருடைய கருத்து. அவனுடைய இருதயத்தின் அந்தரங்கங்களும் வெளியரங்கமாகும். அப்போ அவனும் தன்னுடைய இருதயத்தின் அந்தரங்கத்தை வெளிப்படுத்துவான். அவன் முகம் குப்புற விழுந்து தேவனை பணிந்து கொண்டு தேவன் மெய்யாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று அறிக்கையிடுவான். ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதுல மக்கள் தேவனை பணிந்து கொள்வார்கள். ஒரு சபையில் அநேகர் தீர்க்க தரிசனம் சொன்னா இந்த சபையில் இவர்களுக்குள்ளாக தேவன் இருக்கிறார் என்று அவர்கள் உணர்த்தப்படுவார்கள். இத சபைகளுக்கு என்று பவுல் அன்று எழுதியிருக்கிறார். ஆகவே இன்று இது கடைபிடிக்கப்படுகிறது. பெரிய பெரிய ஆவிக்குரிய கூட்டங்களில் போதகர்கள் பெயர் தெரியாத அறிமுகமில்லாத மக்களை பெயரிட்டு அழைத்து அவர்களுடைய வியாதியையோ அவருடைய பிரச்சனையோ அவருடைய பழைய பாவ வாழ்க்கையோ சொல்லி அவர்கள் அழுது மேடைக்கு வந்து என்னதான் இவர்கள் கூப்பிட்டார்கள் என்று ஒத்துக்கொண்டு அவர்கள் தங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒத்துக்கொள்ளும்போது அங்கே என்ன நடைபெறுகிறது? அந்த போதகர் தீர்க்கதரிசியாக மாறிவிடுகிறார். அடுத்த கூட்டத்தில் அந்த போதகருக்கு பெயர் தீர்க்கதரிசி. இப்படியாக தான் இன்று நடக்குது. எல்லாரும் இதற்கு ஏங்குகிறார்கள். நான் ஜெபம் பண்ணும்போதும் ஆண்டவர் அவர்கள் பேரை காமிக்க மாட்டாரா? அவர்கள் உள்ளா இருக்கும் வியாதியை சொல்ல மாட்டாரா? அதை குணப்படுத்த மாட்டாரா? அவருடைய பாவ வாழ்க்கையை எனக்கு காண்பிக்க மாட்டாரா? அவருடைய எதிர்காலத்தை காண்பிக்க மாட்டாரா? இப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் தெரிந்தோ தெரியாமலோ எல்லோருடைய இருதயத்திலும் இறங்கிவிட்டது. அவை எல்லோரும் இதற்காக ஏங்குகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், இன்னும் சிலர் உபவாசிக்க கூட செய்கிறார்கள், இது தேவை என்று. ஆகவே இது தேவையா என்பதை நாம் புரிந்து கொள்ளும் வகையில் பேதுரு இந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து என்ன சொல்லுகிறார் என்பதை நம்ம பார்ப்போம். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். பேதுரு, யாக்கோபு, யோவான் மூணு பேரையும் ஒரு மலையில் கூட்டிட்டு போய் அங்கு இயேசு கிறிஸ்து மறுரூபமாகிறார். அதை இந்த மூணு பேர் தான் பார்க்குறாங்க. இப்போ இந்த மூணு பேர் பார்க்குறவங்க இவர்கள் மேலே இந்த தரிசனம் ஒரு பெரிய கடமையாய் விழுந்து விட்டது. இவர்கள் இதை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியவர்களாய் ஆகிவிட்டார்கள். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது அவரோட கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்தில் இருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். இது ஒரு தீர்க்க தரிசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவ ஒரு தச்சனுடைய மகன். இது பரிசேயரோடையும் சதுசேயரோடையும் வேத பாரகர்களோடையும் மாறுபாடான கருத்துக்களை பேசி குழப்பத்தை உண்டாக்குகிற ஒரு பைத்தியக்காரர். இவர் ஒரு வெறுமையான தச்சருடைய குமாரர், நமக்கு தெரியும் அது என்று மக்களெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற வேளையில் பேதுரு, யோவான், யாக்கோபு மூன்று பேருக்கு ஒரு காரியம் வெளிப்படுத்தப்பட்டது. இது பிதாவினுடைய நேசகுமாரன் என்று. இதை இவங்க வைத்து கொண்டு இருக்க முடியாது பாருங்க. ஆகவே இதை அவர்கள் அறிவிக்க வேண்டும். இந்த தீர்க்க தரிசனத்தை அவர்கள் உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். இதுதான் தீர்க்க தரிசனம். ஆண்டவருடைய காரியம், அவர் தேவகுமாரனாக வந்தார் என்பது அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அதுதான் தீர்க்க தரிசனம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவது வந்து அது மெய்யான தீர்க்க தரிசனம் கிடையாது, பொய்யான தீர்க்க தரிசனமும் கிடையாது. அது ஒரு வகையான தீர்க்க தரிசனம். ஆனால் உண்மையான தீர்க்க தரிசனம் என்ன என்று பார்த்தோமே என்றால், அது பரலோக ராஜ்யத்தை குறித்த ரகசியங்களை வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். அதை குறித்து தான் பேதுரு இங்கே சொல்லுகிறார். இன்றும் நமக்கு ஒரு தரிசனம் உண்டு பிரியமானவர்களே. அந்த தரிசனம் இவர்கள் அந்த மலையில் அனுபவித்த வண்ணமாகவே அனுபவமாகிய ஒரு தரிசனம். என்ன தரிசனம்? நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் கழுவி சுத்திகரித்து விட்டது என்பது நம்முடைய அனுபவமும் தரிசனமும். இதுதான் மக்களிடத்தில் எடுத்து செல்லப்பட வேண்டும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நமது பாவங்களை மன்னித்து விட்டார் என்பது நம்முடைய பாவ மன்னிப்பு நிச்சயம். எல்லோருடைய உலகத்தில் உள்ள ஒவ்வொருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்தார். அவருடைய பாவங்களும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மன்னிக்கப்பட்டு விட்டது என்பது சத்தியம். இதை தான் நம்ம உலகத்துக்கு சொல்ல வேண்டும். இதுதான் தீர்க்க தரிசனம். இந்த தரிசனத்தை அனுபவித்தவர்களாக எப்படி யாக்கோபு, யோவான், பேதுரு அந்த சத்தத்தை கேட்டு இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று சொன்னார்களோ, அதே போல அவருடைய சொந்த இரத்தத்தினால கழுவப்பட்ட நாம் அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் இரட்சிப்பின் சந்தோஷத்தையும் அறிவிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வியாதியை சொல்வது மிகவும் எளிது. அந்த வியாதியை மனிதன் அறிந்திருக்கிறான். மருத்துவமனையில் அந்த வியாதிக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இவையெல்லாம் உலக பிரகாரமான காரியம். இதை குறித்து அவன் புரிந்து கொள்ளுகிறான். ஆனால் பரலோக ராஜ்யத்தினுடைய காரியம், இயேசு கிறிஸ்துவும் உனக்காக மரித்தார், உனக்காகவே உயிர்த்தெழுந்தார், உனக்காக உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விட்டு உன்னுடைய இருதயத்தில் வாழ அவர் காத்திருக்கிறார். இதை புரிய வைப்பது தான் நம்முடைய தரிசனமாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். ஆகவே இதுதான் தேவை. இணைய தரிசனம், இணைய தீர்க்க தரிசனம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறையாக நியாயாதிபதியாக வர இருக்கிறார். இந்த உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. ஆகவே அந்த நாள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போல இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்த தரிசனத்தை கவனித்திருப்பது நலம். இதுதான் மெய்யான தீர்க்க தரிசனம் என்பதை பேதுரு இங்கு சொல்லுகிறார். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராது என்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனத்தையும் நம்ம புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அவைகள் பரலோக ராஜ்யத்தின் காரியத்தை குறித்து பேசுகிறது. நாம் பூலோகத்தில் இருக்கிறோம். ஆகவே பரலோகத்தின் காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனமாக நமக்கு வெளிப்படுத்தப்படும் போது நாம் அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அன்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி என்று. கன்னிகை எப்படி கர்ப்பவதியாக முடியும்? கன்னிகை மனம் புரிந்து தன்னுடைய கன்னி பருவத்தை இழந்தால்தான் அவள் கர்ப்பவதியாக முடியும் என்பது உலகத்தாருடைய நம்பிக்கை. அதுதான் இயற்கை. ஆனால் இங்கு தீர்க்க தரிசனம் என்ன சொல்லப்பட்டது? கன்னிகை கர்ப்பவதியாகி. இதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. என்று மரியாள் பரிசுத்த ஆவியானவரால் கர்ப்பம் தரிக்கப்பட்டு அது மக்களுக்கு அறிவிக்கப்பட்டதோ அதுவரை இந்த தீர்க்க தரிசனத்தை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருந்தது. ஆகவே தீர்க்க தரிசனங்கள் இப்படிதான் இருக்கும். இன்று இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறையாக வர இருக்கிறார் என்றால் தாமதிக்கிறாரே, அன்றிலிருந்து இன்று வரை இதை தான் சொல்லி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவர் ஏன் தாமதிக்கிறார்? ஒரு ஆத்மாவும் நஷ்டமடையக்கூடாது என்று தாமதிக்கிறார். ஆனால் மற்றவர்களுக்கு என்ன கருத்து? அன்றிலிருந்து இன்று வரை இதை தான் சொல்லுகிறார்கள், தாமதமாகி கொண்டே இருக்கிறது. இது உண்மையா பொய்யா? இப்படிப்பட்ட இருதயத்தில் அது உண்மை என்பதை ஆணித்தரமாக பதிக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். யோவான் ஸ்நானகன் வந்தார். ஒட்டக மயிரினால் ஆக்கப்பட்ட உடையை தரித்திருந்தார். காட்டு தேனையும் வெட்டுக்கிழங்கையும் ஆகாரமாய் புசித்தார். காட்டிலேயே வசித்தார். அவர் ஊருக்கு வந்தபோது என்ன சொல்லுகிறார்? அந்த ஊரில் உள்ள மக்களின் எதிர்காலத்தை குறித்து பேசவில்லை, அல்லது அவர்கள் ஒரு கவர்னர் ஆகிவிடுவார்கள், ஏரோதுனுடைய அரண்மனையில் அவர்கள் மந்திரிகளாக ஆகிவிடுவார்கள், அவர்களுக்கு பெரிய மகிமை உண்டாகப் போகிறது, இதையெல்லாம் சொன்னார் என்று அங்கு பதிவு செய்யப்படவில்லை. யோவான் ஸ்நானகன் சொன்ன ஒரே தீர்க்க தரிசன வார்த்தை, பரலோக ராஜ்யமும் சமீபமாயிருக்கிறது, ஆகவே மனம் திரும்புங்கள். எனக்கு பின்னாக ஒருவர் வரப்போகிறார், அவருடைய பாத இரட்சைகளை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரர் அல்ல. ஆகவே அவருக்கு வழியை செவ்வை செய்கிற ஒரு தீர்க்க தரிசன ஊழியம். இது மிகவும் கடினமான ஊழியம் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு ஏரோதுடைய அரண்மனையில் ஒரு பதவி கிடைக்கப் போகிறது என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்றால் யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள். இன்று கூட அநேகர் புரிந்து கொள்வதில்லை. அநேகர் நினைக்கிறார்கள் பரலோக ராஜ்யம் மேலோகத்தில் இருக்கிறது என்று. ஆகவே பரலோக ராஜ்யம் சமீபமாகிவிட்டது, மனம் திரும்புங்கள் என்ற அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை அவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்து ஒரு சமாரிய ஸ்திரியை பார்க்கும்போது சொல்லுகிறார், நீ உண்மையை தான் சொல்கிற, உனக்கு புருஷன் இல்லை என்று. ஏனெனில் உனக்கு பழைய ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது உன்னோடு கூட இருக்கிறவன் உன்னுடைய புருஷன் அல்ல. ஆகவே உண்மையை தான் சொல்லுகிறாய் என்று சொல்லும்போது அந்த சமாரிய ஸ்திரீ சொன்னால், நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். ஆகவே இன்று உலகத்தில் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் என்பதற்கு இவ்வளவுதான் அர்த்தம் என்று மக்கள் மனதில் வைத்திருக்கிறார்கள். பழைய வாழ்க்கையை குறித்து பேசுவது, பழைய பாவங்களை குறித்து பேசுவது, இதுதான் தீர்க்க தரிசனம் என்று மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சமாரியா ஸ்திரியும் அப்படிதான் செய்தார். அப்ப ஏன் இயேசு கிறிஸ்து அந்த தீர்க்க தரிசனத்தை அங்கு அந்த ஸ்திரீக்கு சொன்னார் என்றால், அதன் பின்னாக அவர் தன்னையே ஜீவ தண்ணீர் என்று அவளுக்கு கூறுகிறார். அதற்கும் பின்னாக அவர் என்ன கூறுகிறார்? இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஆகவே பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை குறித்து புரிய வைப்பதற்காக அவர் அந்த ஸ்திரீயின் பழைய வாழ்க்கையை அங்கு காண்பித்தார். இன்று என்ன நடக்கிறது? பெரிய பெரிய கூட்டங்களில் அவருடைய பழைய வாழ்க்கைகள், பாவ வாழ்க்கைகள், அவருடைய வியாதிகள் எல்லாம் விவரிக்கப்படுகிறது. அதுவும் பரிசுத்த ஆவியானவர்களால் தான் வித விவரிக்கப்படுகிறது. ஆனால் அதனுடைய கருத்து என்னவாகி விடுகிறது? இவர் பெரிய தீர்க்கதரிசி என்ற பட்டம் அவருக்கு சூட்டப்படுகிறது. அதை வைத்து இதே இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்த இயேசு கிறிஸ்து உன்னுடைய இருதயத்தில் வாசம் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார், நீ ஏற்றுக்கொண்டாய் ஆனால் அவர் இரண்டாம் வருகையின் போது அந்த நியாய தீர்ப்பில் நீ தப்பித்து கொள்வாய் என்ற அந்த பெரிய தீர்க்க தரிசனத்தை சொல்வதில்லை பாருங்க. அங்கே உடனே ஃபோட்டோ பிடிக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க அவங்க சொல்லுகிறத ரெக்கார்ட் பண்ணுறாங்க, அவங்க பெரிய தீர்க்கதரிசிகள் என்று பட்டம் சூட்டி கொள்ளுகிறார்கள். அதே போல தான் பேதுரு எப்போ பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாடுகளையும் மரணங்களையும் குறித்து பேசும்போது அவரை கூப்பிட்டு, இயேசு கிறிஸ்துவே உமக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது, இது சம்பவிப்பது இல்லை அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை கடிந்து கொண்டே இருந்தார். அப்போ இயேசு கிறிஸ்து சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இப்படிப்பட்ட பேதுரு இயேசுவின் பாடு மரணத்தின் முழுமையான அர்த்தத்தையும் கருத்த கருத்தையும் புரிந்து கொள்ளாத நிலைமையில இயேசு கிறிஸ்து என்ன பாடுபட்டாலும் நான் அவரோடு கூட இருப்பேன் என்று அடித்து பேசுகிறார். அப்பதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் பேதுருவை நோக்கி, பேதுருவே, இன்றைக்கு சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை அறிந்திருக்கிறதை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, ஏன் அவனுடைய பிற்கால வாழ்க்கையில அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை தத்ரூபமாய் அவர் சொல்லுகிறார் என்றால், பரலோக ராஜ்யத்தின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத நிலைமையில நீ என்னை முழுமையாக மறுதலிக்கப் போகிறாய் என்ற கருத்தை அங்கு முன்கூட்டியே எச்சரிப்பாக அவனுக்கு கூறுகிறார். எச்சரிப்பாக அவனுக்கு கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்றும் இந்த பரலோக ராஜ்யத்தின் சத்தியத்தை நம்ம முழுமையாக நம்பவில்லை என்றால் ஏதோ ஒரு இடத்துல நாமும் அவரை மறுதலிக்கிறவர்களாக நின்று கொண்டிருப்போம். இது உண்மை, இது சத்தியம். அடுத்ததாக பவுல் அப்போஸ்தலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது. மீண்டுமாக பவுல் அப்போஸ்தலர் அந்த ஒருவருடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் நமக்கு காண்பிப்பதிலேயே அவர் இருக்கிறார். அதை குறித்து சபை மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு, புதிய மக்கள் அதை குறித்து வியந்து சபை பெரிய அளவில் விஸ்தாரமாகும் என்பது பவுல் அப்போஸ்தலருடைய கருத்து. ஆகவே இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் என்றால், தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட பாவ காரியங்களையோ ஒரு பெரிய வியாதியையோ இல்லை அவர்களுடைய மரண செய்தியையோ ஆண்டவர் அறிவிக்கும் போது தீர்க்கதரிசிகள் அநேகமாக அவைகளை சில வேளையில் பொது இடங்களில் சொல்ல முடியாது. இல்லை ஒரு நபருக்கு நீ இப்பொழுது மரித்து விடுவாய் என்று சொல்ல முடியாது. ஆகவே சில வேளைகளில் இப்படிப்பட்ட விஷயங்களை அவர்கள் மனதுக்குள்ளாக வைத்து சமயம் பார்த்து அதை வெளிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த இடத்துல பவுல் இப்படி சொல்கிறார், தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது என்று. அப்படி அல்லாமல் பொது இடங்களில் ஒருவருடைய குறையை பற்றியோ அல்லது ஒருவருடைய எதிர்காலத்தை பற்றியோ ஒருவருடைய வியாதியை பற்றியோ ஆவியானவர் வெளிப்படுத்தும் போது பொது இடங்களில் அதை சொல்லிவிட்டால் என்ன ஆகும்? கூட இருக்கிற விசுவாசிகளுக்கு அது ஒரு சுவையான செய்தியாக மாறிவிடும். அவர்கள் அதை நான்கு பேரிடத்துல போய் சொல்லுவார்கள். உங்களுக்கு தெரியாது, அந்த சகோதரருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் இருந்திருக்கிறது. அன்று தேவன் ஜெபத்தில் வெளிப்படுத்தினார். தேவன் யாருக்கோ வெளிப்படுத்தினார். ஆனால் இவர்கள் சொல்லுவார்கள், தேவன் ஜெபத்தில் வெளிப்படுத்தினார், அந்த நபர் பாவி. ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை தவிர்ப்பதற்காக தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறது. சில வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறத அவங்க அப்படியே கண்ட்ரோல் பண்ணி மனதில் வைத்து சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டியவர்களாக இருந்தார்கள். இதை தான் அங்கே சொல்லுகிறார். ஆனால் அதே விஷயத்தில் அந்த தீர்க்க தரிசன ஆவி தேவனுடைய ஆவியாக இருக்கும்போது அதை ஒருவராலும் ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. சவுல் அவரை பெரிய அபிஷேகம் பண்ணியாயிற்று. மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றத்தக்கதாக இஸ்ரவேலின் ராஜாவாக சவுலை அபிஷேகம் பண்ணியாயிற்று. ஆனால் சவுலுக்கு அது புரியவே இல்லை. என்ன நடந்தது, எதற்காக ஆண்டவர் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார் தன்னை, என்ன மாதிரி அபிஷேகம் செய்ய போகிறார், புரியவே இல்லை. ஆகவே அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா கழுதையை தேடிட்டு அலைகிறார். இப்போ அவருக்கு வேண்டிய தீர்க்க தரிசனம்னா பெரிய தீர்க்க தரிசன அபிஷேகமே அவர் மேலே வைக்கப்பட்டு இருக்கிறது. அது சவுலுக்கு புரியலை. ஆனால் அவருக்கு வேண்டிய தீர்க்க தரிசனம் என்னன்னா கழுதை எங்க இருக்கு, அந்த கழுதையை எங்க இருக்குன்னு சொல்லுறதுக்கு நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க பாருங்க. சாமுவேலும் அவருக்கு அதை சொல்ல ஆயத்தமாக தான் இருக்கிறார். ஆனால் சாமுவேல் அதற்கு மேலான ஒரு காரியத்தை சவுலுக்கு செய்திருக்கிறார் ஆண்டவர் சொன்னதை. அது சவுலுக்கு புரியலை பாருங்களேன். ஆகவே ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த கழுதையை தேடி போறப்ப உனக்கு முன்பாக ஒரு பெரிய தீர்க்க தரிசன கூட்டம் வரும், அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவாய். ஆகவே இந்த உலக பிரகாரமாக கழுதையை தேடிக்கொண்டு அந்த கழுதை எங்க இருக்கிறன்ற தீர்க்க தரிசன வசனம் தேவை என்று அங்கலாய்த்து கொண்டு இருக்கிற சவுல வேறு மனுஷனாய் ஆக்க தேவன் சித்தம் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த தீர்க்க தரிசிகள் மேலிருந்த ஆவி சவுல் மீது இறங்குகிறது.
அந்த தீர்க்கதரிசிகளினால் அந்த ஆவியை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன்னா அது தேவ ஆவியானவர். தேவனை கட்டுப்படுத்த யாரால் கூடும்? தேவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை தடை பண்ண யாரால் கூடும்? ஆகவே பவுல் இங்கு தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்கு அடங்கி இருக்கிறதே என்று சொல்லுவது வேறு ஒரு காரியத்தை குறித்து. ஆனால் மெய்யான தீர்க்க தரிசனம் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதன் பேசுகிறானே என்றால் அதை அவன் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆகவே telling one's past or future life are not prophecy. That is fortune telling that may be by the Holy Spirit or even by the evil spirit. அதாவது என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்படி ஒருவருடைய வாழ்க்கையை குறித்து பேசுவது வந்து தீர்க்க தரிசனம் கிடையாது. இது வந்து குறி சொல்வது. இது குறி சொல்வது. இன்னைக்கு இந்த குறி சொல்வதற்கு தான் அநேகர் தயாராக இருக்கிறாங்க, ஆசைப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் பதினாறு பதினாறு பதினேழுல பார்க்கிறோம். பவுலும் அவரை சேர்ந்தவர்களும் ஜெபிக்க போகிறாங்க ஒரு இடத்திற்கு. நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த, குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். ஆகவே இந்த அப்போஸ்தல நடவடிக்கை எழுதின லூக்கா இந்த குறி சொல்லுகிற பெண்ணை தீர்க்கதரிசின்னு சொல்லிடல பாருங்க. ஏன்னா அவ குறி சொல்லுகிறவள். இன்னைக்கு நிறைய பேர் தீர்க்கதரிசினா குறி சொல்லுகிற காரியமாக எண்ணி அந்த மெய்யான பரிசுத்தமான மகிமையான தீர்க்க தரிசனத்தை மறந்து போயிருக்கிறார்கள். Prophecy is spoken only by the Holy Spirit, which is regarding His kingdom, and no one can understand it completely. ஆகவே தீர்க்க தரிசனம் என்பது பரிசுத்த ஆவியானவரால் பேசப்படுகிற ஒரு காரியம். அது பரலோக ராஜ்யத்தை குறித்த காரியம். அதை யாராலும் ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது நிறைவேறும் நாள் வரைக்கும். நிறைவேறின பிறகு அதை புரிந்து கொள்ள முடியும். அது நிறைவேறும் வரை அதை புரிந்து கொள்ள முடியாது. Why do we speculate about the time and place of his second coming? இரண்டாம் வருகையை குறித்து அநேக காரியங்கள் பேசப்படுகிறது. When Jesus himself told that his Father only knows about that, அவரே சொல்லிட்டாரு, ஃபாதர் நோஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம எப்படி அதை குறித்து சிந்திக்கிறோம்? அதை என்ன தீர்க்க தரிசனமாக நம்ம கருதுகிறோம்? இது சிந்திக்க வேண்டிய விஷயம் பிரியமானவர்களே. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறில் இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், அந்த நாளையும் அந்த நாழிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் முத்திரிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை இயேசு கிறிஸ்துவே அறியவில்லை, தூதர்களும் அறியவில்லை, பிதா ஒருவர் தான் அறிவார் அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த நேரத்தில் இதை குறித்து அநேக காரியங்கள் பேசப்படுகிறது. இந்த இடத்துல வந்துடுவார், இந்த நேரத்தில் வந்துடுவார், அந்த இடத்துல அநேக நிலத்தை வாங்கி வீடுகளை கட்டுறாங்க. சிறிது காலத்தில் அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவதற்கு நிலம் கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே சுருக்கமாக சொல்லப்போனால் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவருடைய மகிமையான தீர்க்க தரிசனம், பரலோக ராஜ்யத்தை குறித்த வெளிப்பாடுகளை இன்று நாம் ஒரு குறி சொல்லும் காரியத்திற்கு ஈடாக அதன் மதிப்பை குறைத்து விட்டோம். இன்னும் அவர் முத்திரித்து வைத்திருக்கிற தீர்க்க தரிசனங்களை குறித்து பேச ஆவலாயிருக்கிறோம். அதை குறித்து பொய்யான காரியங்களை மக்களிடத்தில் பரப்ப துடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மெய்யாகவே இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறையாக நியாயாதிபதியாக வர இருக்கிறார் என்ற அந்த தரிசனத்தை மறந்து போயிருக்கிறோம். அவை பிரியமானவர்களே, உண்மையான தீர்க்க தரிசனம் பரிசுத்த ஆவியானவரால் அவருடைய ராஜ்யத்தை குறித்து பேசப்படுகிற தீர்க்க தரிசனம். மற்றவைகள் எல்லாமே ஒரு குறி சொல்லுவதற்கு சமானம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.